இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சர் டாக்டர் அம்பேத்கரின் 70வது நினைவு தினத்தை முன்னிட்டு பல்வேறு அரசியல் கட்சியினர், அமைப்பினர் பலரும் விருத்தாச்சலம் பாலக்கரையில் உள்ள டாக்டர் அம்பேத்கரின் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து நினைவஞ்சலி செலுத்தினர். இதனை அனைத்தும் ஒவ்வொன்றாக பார்க்கலாம். விருத்தாச்சலம் சட்டமன்ற உறுப்பினர் ராதாகிருஷ்ணன் தலைமையில் காங்கிரஸ் கட்சியினர் அம்பேத்கருக்கு மாலை அணிவித்து நினைவஞ்சலி செலுத்தினர்.
வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, சட்ட மேதை அம்பேத்கருக்கு, மேதை அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
பாதுகாப்போம், பாதுகாப்போம், பாதுகாப்போம். அரசு அமைப்பு சட்டத்தை, அரசு அமைப்பு சட்டத்தை.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கடலூர் மைய மாவட்ட செயலாளர் நீதி வள்ளல் தலைமையில் கட்சியினர் பேரணியாகச் சென்று அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து நினைவஞ்சலி செலுத்தினர்.
திருமாக்காலம், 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 சிறுத்தைகள் காலம். வேரறுப்போம், வேரறுப்போம், ஜனாதிபதியை வீர வணக்கம், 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 வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். தந்தை பெரியாருக்கு, மாமேதை மார்க்சுக்கு, மாமேதை மார்க்சுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் கடலூர் மேற்கு மாவட்ட கழக செயலாளரும் புவனகிரி சட்டமன்ற உறுப்பினருமான அருண்மொழித்தேவன் தலைமையில் கட்சியினர் அண்ணலின் சிலைக்கு மாலை அணிவித்து நினைவஞ்சலி செலுத்தினர்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
தமிழ்நாடு ஆசிரியர் முன்னேற்ற சங்கம் சார்பில் சங்கத்தின் மாவட்ட செயலாளர் ரமேஷ் தலைமையில் அண்ணலின் சிலைக்கு மாலை அணிவித்து நினைவஞ்சலி செலுத்தப்பட்டது.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
ஆசிரியர்கள் கூட்டமைப்பின் சார்பில் மாநில பொதுச் செயலாளர் சந்திரகுமார் தலைமையில் ஆசிரியர்கள் அம்பேத்கரின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அதேபோன்று கடலூர் மாவட்டம் திட்டக்குடி, எழுத்தூர், தச்சூர், பட்டூர் ஆகிய பகுதிகளில் உள்ள டாக்டர் அம்பேத்கர் திருவுருவச் சிலைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நாடாளுமன்ற தொகுதி துணை செயலாளர் குணசேகர் என்கின்ற குணத்தொகையன் தலைமையில் கட்சியினர் மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தினர்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
அயோத்திதாச பண்டிதருக்கு,
அயோத்திதாசர் பண்டிதருக்கு,
ரெட்டமாலை சீனிவாசருக்கு,
ரெட்டமாலை சீனிவாசருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
சாவு கண்ட போராளிக்கு,
சாவு கண்ட போராளிக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வேப்பூர் அடுத்துள்ள சேப்பாக்கம் கிராமத்தில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் நல்லூர் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் பாவாடை கோவிந்தசாமி தலைமையில் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து நினைவஞ்சலி செலுத்தப்பட்டது.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் செலுத்துகிறோம்,
வீர வணக்கம் செலுத்துகிறோம்.